எந்த ஊரு?
ஆ, என் பேர் சோழிங்கரம்.
ஆ, எதுக்கு வந்தது?
எனக்கு இந்த சோலை வந்து ரொம்ப நாளாக வலி இருக்குது, ரெண்டு மாதமாக.
ஆ.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லா ஆகுது, மறுபடியும் சேம் அதே மாதிரி ஆகிடுது.
ஆ. ஆ.
ஒரு ஒரு வாட்டி இந்த கையே தூக்க முடியாது, இப்படியே தான் இருக்கும்.
ஆ. ஆ.
தூக்குனா வலி தாங்க முடியல.
ஆ.
இப்படி படுத்துக்க சொல்ல கை இப்படி வைக்க முடியாது, இப்படி வைக்க முடியாது.
ஆ. ஆ. ஆ.
கண்ணில் அப்படியே தண்ணி அழுதுக்குனே படு படுத்துக்கின்னு இருப்பேன். அந்த வலி தாங்காத, அதனால் வந்திருக்கிறேன்.
ஆ. இப்போ கை எவ்வளோ தூக்க முடியுது?
இந்த இப்படி அவள் தான் வருது.
அவ்வளோதானா? ஆ.
ஆனால் கை ஃபுல்லாக தூக்கணும்னா நம்ம சோல் இப்படி வச்சு அப்படி ஸ்டடி பண்ணி அப்படி எடுக்கணும்.
ஆ. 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 ஆ.
மறுபடியும் இறக்கணும்னா மறுபடியும் நம்ம கீழே குனிஞ்சி குனிஞ்சி அப்படி வச்சு இப்படி இறக்கணும் இறக்கணும்.
கீழே குனிஞ்சி. ஆ, கொடுங்க.
அந்த மாதிரி இருந்தால் தான் இது.
ஆ.
ஆனால் வேலை ரெண்டு மாதம் சுத்தமாக வேலை இல்லாத இதே மாதிரி தான் நிற்கும் கை.
ஆ. ஆ. கை தூக்குங்க, தூக்குங்க, மேல தூக்குங்க, நல்லா இன்னும் தூக்குங்க, இன்னும். ஆ, விடுங்க. வலியில பாருங்க, சுத்தமா தூக்குங்க, தூக்குங்க நல்லா. ஆ, இனிமேல் ஒன்றும் தொந்தரவு வராது. இன்னும் வாரத்துக்கு ஒரு முறை.
ஆ,
ஆ, போயிட்டு வாங்க.
இது எத்தனை டைம் வர்றது இது?
ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட் முறை.
ஃபஸ்ட்டு முறையா?
ஆ.
முன்ன கை எப்படி தூக்கின்னு இருந்தது?
கை இப்படி வச்சு இப்படி இப்படி தான் தூக்கணும்.
ஆ.
மாமூலாக வந்து இப்படி தூக்க முடியாது.
ஆ.
மாமூலாக இப்படி தான் இப்படியே தான் இருக்கும்.
ஆ.
கையை இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இப்படி தான் இருக்கும் கை.
ஆ.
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 இப்படியும் திருப்ப முடியாது, இப்படியே தான் இருக்கும்.
ஆ.
ஆ.
இப்போ வந்து இப்படி போய் இப்படி எடுத்தால் தான் கையை எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது.
ஆ. சரி, இப்போ தூக்குங்க.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ ஃப்ரீயா இருக்கா? இப்போ இனிமேல் வராது, வலியே வராது.
ஆ, இப்போ நல்லா இருக்குது
இன்னும் நாலு டைம் வரணும்.
சார்.
ஆ, வாரத்துக்கு ஒரு முறை நாலு டைம் வாங்க.
இது யூடியூப் ஃபேஸ்புக்கில் போடலாமா?
ஆ, போடு.
சரி.